வணக்கம், இது ரட்னம் கிச்சன். நான் உங்கள் கரண். இன்றைக்கு வந்து காடை வந்து தண்டூரியில் பிரட்டி வச்சு பொரியல் செய்ய போகிறேன். அதை எப்படி செய்கிறேன்றதை காமிக்கிறேன். அதுக்கு தேவையான பொருட்களையும் இப்போ உங்களுக்கு காமிக்கிறேன். ஒரு 2 கரண்டி கடலை மாவு, 2 கரண்டி கோதுமை மாவு, ஒரு கரண்டி தண்டூரி பவுடர், அரை கரண்டி மஞ்சள் தூள், தேவையான உப்பு. தண்டூரி பவுடரில் ஏற்கனவே உப்பு இருக்கிறதுனால உப்பை குறைச்சி போடுங்கோ. இப்போ வந்து எல்லாத்தையும் வடிவாக மிக்ஸ் பண்ணுங்கோ. மிக்ஸ் பண்ணி போட்டு இதுக்கு கொஞ்சம் எங்களோட மிளகாத்தூளும் கொஞ்சம் கலக்கலாம். நான் ஒரு கரண்டி மிளகாத்தூளும் போட போகிறேன்னு என்ன சொன்னால் உரைப்புக்காக. பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் ஒரு கரண்டி மிளகாத்தூளையும் போட்டு எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு இதுக்கு வந்து 2 கரண்டி எண்ணெய் விடுங்கோ. பெரிய கரண்டியாக 2 கரண்டி எண்ணெய். நான் இது வந்து துர்ணசொல், அதாவது வந்து சூரியகாந்தி எண்ணெய் விட போகிறேன். எண்ணெய் எது வேண்டாலும் விடலாம். நான் சூரியகாந்தி எண்ணெய் விடுறேன். விட்டுட்டு எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணுவோம். பார்த்தீங்கன்னா நான் 2 கரண்டி சூரியகாந்தி எண்ணெய் விட்டுருக்கிறேன். எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணுவோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுக்கு இப்போ வந்து இதுக்கு ஒன்றும் தண்ணி ஒன்றும் தேவையில்லை. இந்த எண்ணெயிலேயே மிக்ஸ் ஆயிரும். வடிவாக மிக்ஸ் பண்ணுவோமா. பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ காடையை உள்ளே போடுவோம். நான் 3 காடை, ஒவ்வொரு காடையும் 2ஆக வெட்டி வச்சுருக்கேன். இப்போ எல்லாத்தையும் இதுக்கு போடுவோம். போட்டுட்டு வடிவாக எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி போட்டு நான் இதை வந்து அதாவது வந்து இதை இரவு செய்துட்டு அடுத்த நாளைக்கு பாவிக்க போகிறேன். அப்போ நல்லா எல்லாம் ஊறி போய் இருக்கும். அதே மாதிரி 5 மணி நேரம் காணும். ஆனால் நான் ஒரு நாள் ஃபுல்லாக விடுறேன். அப்போ தான் அந்த உள்ளுக்குள்ளே எல்லாம் சேர்ந்து நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். சரியா? நீங்கள் முடிஞ்சால் அந்த மாதிரி செய்யுங்கோ, அருமையாக இருக்கும். மிச்சம் வந்து நான் நாளைக்கு செய்து காமிப்பேன். இது பார்த்தீங்கன்னு சொன்னால் மிக்ஸ் பண்ணி போட்டு கடைசியாக கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு அதை வடிவாக மிக்ஸ் பண்ணி போட்டு வைங்கோ. இந்த பாருங்க, இந்த மாதிரி வச்சுட்டு நாளைக்கு பொரிச்செடுப்போம். சரியா?
பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஃபில்ம் பண்ணி போட்டு ஃப்ரிட்ஜுக்கு வச்சுருவோம். ஃப்ரிட்ஜுக்கு வச்சுட்டு நாளைக்கு எடுப்போம். நான் ஒரு நாள் ஃபுல்லாக விட்டுருக்குறேன். நீங்கள் 5 மணி நேரம் விட்டால் காணும். ஆனால் நான் ஒரு நாள் ஃபுல்லாக விட்டால் இன்னும் நல்லா உள்ள சுவரி டேஸ்ட் நல்லா இருக்கும். நாளை பார்ப்போம். வணக்கம் உறவுகளே. இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் 8 மணி நேரமாக ஊறி போய் இருக்குது. காடை தண்டூரி எல்லாம் பவுடர்லாம் போட்டு இரவு மிக்ஸ் பண்ணி வச்சது. இப்போ பொரிச்செடுக்க போகிறேன். ஒரு அகண்ட பாத்திரத்தில் வந்து எண்ணெயை கொதிக்க வைப்போம். கொதிக்க வச்சுட்டு இப்போ வந்து காடையை ஒவ்வொன்று ஒன்றா போட்டு பொரிச்செடுப்போம். எண்ணெய் சுட்டுருச்சு. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்லா காடையை மெது மெதுவாக போடுவோம். பாருங்க, நல்லா ஊறி போய் இருக்குது. அப்படியே இதில் 6 துண்டு இருக்குது. நான் மூன்று மூன்று துண்டாக எண்ணெயில் வடிவாக இடம் விட்டோணும். அப்போ தான் அந்த நல்லா பொரிஞ்சு வரும். அப்போ அப்படியே செய்வோமா. அவ்வளோதான், பொரிச்செடுப்போம். மற்ற பக்கம் திருப்பி விடுவோம். ஒரு சின்ன முள்ளு கரண்டியால் அப்படியே நைஸாக திருப்பி விடுங்கோ. மெது மெதுவாக வேகட்டுமா? சரியா? காடை வந்து இப்போ ஒரு அளவான சூட்டில் வந்து பொரிஞ்சு கொண்டு இருக்குது. சூடு கூடினா கருகி போயிடும், உள்ளுக்குள்ளே வந்து வேகாது. அதனால் வந்து இந்த மாதிரி பாருங்க, ஒரு 5 நிமிஷத்துக்கு ஒருக்கா மற்ற பக்கம் அப்படியே பிரட்டி பிரட்டி விடுங்கோ. அப்போ தான் ரெண்டு பக்கமும் சமமாக வேகும், நல்லா இருக்கும். பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மாதிரி பொரிச்செடுங்கோ. எல்லாத்தையும் பொரிச்செடுப்போம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அருமையான காடை தண்டூரி பொரியல் ரெடியாச்சு. இங்கே பாருங்கோ, இந்த மாதிரி அடுப்பை குறைச்சி வடிவாக வேகிற மாதிரி பொரிச்செடுங்கோ. சூப்பராக இருக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கோ, ஷேர் பண்ணுங்கோ, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ. வேறு ஒரு வீடியோவோட மீண்டும் சந்திப்போம். பாய். இங்கே பாருங்க, அந்த காடை வந்து எங்களோட அண்ணன் ஒரு ஆள் சாப்பிட்டு இருக்கிறார். எப்படி இருக்குன்னு கேட்போம். சாப்பிடுங்க, சாப்பிடுங்க, சாப்பிடுங்க. காடை பொரியல் எப்படி இருக்கு?
Best, ultimate.
நன்றி, நன்றி. சாப்பிடுவோம். ஓகே. இந்த காடையோட வந்து நான் நேற்று சுட்ட ரொட்டி, அந்த மூன்று மா கலந்த ரொட்டியும் சேர்த்து சாப்பிட போகிறோம். ஓகே, பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க.
காடை சூப்பர் டேஸ்ட்டு. சும்மா சொல்லக்கூடாது. செய்து போட்டு சூப்பராக இருக்குன்னு சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. அவ்வளோ இது சூப்பர். செய்து பாருங்க.